Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
என்ன சின்னசாமி, இந்த கட்டையெல்லாம் கொண்டு அங்கே போட சொன்னா நீ அங்கிருந்தெல்லாம் கொண்டு வந்து இங்கே போட்டுக்கிட்டு இருக்கிற?
காலையிலேருந்து எல்லா கட்டையும் கொண்டு அங்கே போட்டேன். பின்ன சொல்கிறாங்க அது அடுத்த காடுன்னு. அதனால தாங்க ஐயா ஆதியே இங்கேயே கொண்டு வந்து போட்டுருக்கிறேன்.
அப்போ காலையிலேருந்து வெட்டி வேலை தான் பார்த்துட்டு இருக்கிறியா? நீ ஒரு காரியம் பண்ணு, இந்த கட்டையெல்லாம் கொண்டு அங்கே போடு, அந்த கட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்து இங்கே போடு. இதவே சாயந்தரம் வரை பண்ணிட்டு விளங்கிரும். சொத்தையெல்லாம் வைக்க தான் செய்யணும் உன்னை வச்சிருந்தா.
இப்போ என்னங்க ஐயா நான் பண்ணுறது?
நீ போய் எனக்கு தலையெல்லாம் வலிக்குது, ரெண்டு டீ வாங்கிட்டு போ. ஷோ, வீட்டில் உரம் வேற வரும், என்ன பண்ணான்னு தெரியல, கூப்பிட்டு பார்க்கலாம். ஹலோ, நான் தான். உரம் மூட்டை ஒரு லோடு வரும், வந்தால் இறக்கி வச்சிருங்க. அந்த தேங்காயோட காசு வேறு தருவாங்க, அதையும் வாங்கி வச்சிரு. பின்ன நாளைக்கு ஒரு 10 பேர் தோட்டத்துக்கு வேலைக்கு வேணும், அதையும் ரெடி பண்ணி வச்சிரு. ஆகட்டும் ஆகட்டும், சரி சரி. வாடா தம்பி, வேலை விஷயம் என்னாச்சு? வா உட்கார்.
அதை என்ன கேட்குற? 4 வருஷமாக நானும் படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை தேடி தேடி காலும் தேஞ்சு போச்சு, சொத்தும் தீர்ந்து போச்சு.
சரி சரி, சங்கடப்படாத, எல்லாம் சரியாகும்.
என்னென்ன சரியாகும்?
அது இல்லைண்ணே, சாகிற காலத்தில் அப்பா 4 ஏக்கரா சொத்தை 2 2 ஏக்கராவை 2 பேர்த்துக்கு பங்கி கொடுத்துட்டு அவர் போயிட்டார். இந்த 4-5 வருஷத்தில் 2 ஏக்கராவை நீ 10 ஏக்கராவை மாற்றிட்ட. என்ற நிலைமை பார்த்தியா? 2 ஏக்கராவே விற்று விற்று படித்து இப்போ அரை ஏக்கரா தான் இருக்குது.
அதை விடுறா தம்பி, என்கிட்ட இல்லாத ஒன்று உங்கள் ட்ரிக்கு, அதுதான் படிப்பு.
ஏன்னா என் வகுத்தெரிச்சல் கிளப்புற? படித்து படித்து பிச்சைக்காரனானதான் மிச்சம்.
இந்த நிலைமை உனக்கு மாத்திரம் இல்லை, இந்தியாவில் 75% பட்டதாரிகளுக்கும் இதுதான் நிலைமை. அதுக்கு காரணமும் நீங்கள் தான்.
என்னென்ன சொல்கிற?
நீங்களாம் படித்த புத்திசாலின்னு சொல்லிட்டு முட்டாளாக வாழ்கிறீங்க.
கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுண்ணே.
நீங்கள்லாம் படித்தவன்னு தெரியறதுக்கு 4 பேப்பர் கையில் இருந்தால் போதும்னு நினச்சி படிக்கிறீங்க. அதுதான் நீங்கள் பண்ணுற முதல் தப்பு. நீங்கள் எதை படிக்கிறதா இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக படிங்க, மார்க் எடுக்கிறதுக்கு வேண்டி படிக்காதீங்க. நீங்கள் அப்படி படிச்சிருந்தீங்கன்னா இந்த நிலைமைக்கே வந்திருக்க மாட்டீங்க. ரெண்டாவது, நம்ம எந்த வேலைக்கு படிச்சிருக்கிறோமோ அந்த வேலை கிடைக்கிற வரை எந்த வேலைக்குமே போகாமல் இருக்கிறது. நீங்கள் வேலை தேடும்போது கையில் வச்சிருக்கிற படித்த பேப்பரை வச்சு தான் வேலை தேடுறீங்களே தவிர புத்தியை வச்சு வேலை தேடுறது இல்லை. அந்த படித்த புத்தியை வச்சு வேலை தேடி இருந்தா நீ என்னை விட பணக்காரனாக இருப்ப. நம்ம படித்த படிப்புக்கு தகுந்த வேலை தேடுறது தப்பில்லை, ஆனால் எந்த வேலைக்குமே போகாமல் தேடுறோம் பார்த்தியா, அதுதான் தப்பு. எதுக்கு என்ன எடுத்துக்க, நான் படித்தது 5ஆம் கிளாஸ், எனக்கு தமிழை தவிர எந்த மொழியுமே தெரியாது. ஆனால் இருந்தாலும் நான் பணக்காரனா இல்லையா? ஆனால் உனக்கு படிப்பறிவு இருக்குது, எல்லா மொழியும் தெரியும், ஆனால் நீ இந்த நிலைமையில் இருக்க. எப்போவுமே நம்ம படிக்கும்போது படிப்பறிவைத்தான் வளர்த்துக்கணுமே தவிர படிச்சிருக்கணுங்கிற திமிரே அல்ல. நான் இத்தனை நேரம் உனக்கு சொன்ன அறிவுரை ஒரு அண்ணனாக தான் நீ கேட்டிருக்கிறே தவிர ஒரு 5ஆம் கிளாஸ் படித்தவனோட அறிவுரைன்னு நினச்சிருந்தீங்கன்னா நீ எப்பளோ நினச்சி போயிருப்ப. படித்தவங்களுக்கு உள்ள ஒரு பிரச்சனை அதுதான். யார் சொல்கிறாங்கிறது முக்கியம் இல்லை, என்ன சொல்கிறாங்கிறது தான் முக்கியம். படித்த படிப்புக்கு தகுந்த வேலையை தான் தேடுறோமே தவிர படித்த புத்திக்கு தகுந்த வேலையை நம்ம என்றைக்கு தேடுறதில்லை. அதனால தான் இந்தியாவில் 75% பட்டதாரிகளும் வேலை இல்லாமல் இருக்காங்க. சொந்தமாக தொழில் தொடங்கி முன்னுக்கு வரணுங்கிற அந்த ஆசையும் வைராக்கியம் வெறியும் இருந்தால் முன்னுக்கு வர முடியும்.
நீ படித்த வேலை கிடைக்கிற வரை நீ ஏன் ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணக்கூடாது?
அதுக்கெல்லாம் நிறைய பணம் தேவைப்படுண்ணே.
தொழில் தொடங்கும் போதே ஏன் நீ பெருசாக பண்ணணும்னு நினைக்கிற? சின்ன அளவில் பண்ணு.
சின்னதானா எப்படிண்ணே?
உதாரணத்துக்கு இன்னைக்கு 10 சோப்பு வாங்கி விற்பனை பண்ணு, நாளைக்கு 20 சோப்பு வாங்கி விற்பனை பண்ணு, 20 2000ஆக்கு, 2000 2 லட்சமாக்கு. இப்படித்தான் நம்ம முன்னுக்கு வரணுமே தவிர நம்ம பணத்தை எல்லாம் கொண்டு போய் ஒரு தொழிலில் போட்டு நஷ்டமாக போய் நடுத்தருவில் வந்துடக்கூடாது பாரு. இந்த மாதிரி ஒரு தொழில் தொடங்கினா உன்னோட அனுபவம் வளரும், உன்னுடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்கவும் முடியாது.
அண்ணே, நீ படிக்காத புத்திசாலிண்ணே. நீ சொன்ன மாதிரி இப்போவே நான் ஒரு தொழிலை தொடங்கி அதை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வருவேண்ணே. இது நம்ம அப்பா மேலே சத்தியம்ண்ணே.
அப்போ நான் வர்றேண்ணே.
எங்க சின்னச்சாமி டீயே?
டீ கடையே இல்லை.
சுத்தம். ஐயோ.